தாளமா மிருதங்கமா போட்டி தான். அவ்வளவுதான். நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக சிறப்பான முறையில் உங்கள் முன் ஆல்ரவுண்டை செய்ய காத்துக் கொண்டிருக்கும் ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அருமையனார் எங்களது மனைவியை சேர்ந்த ஏ வி ஆறுமுகம் அவர்கள் ஆல்ரவுண்டை சேர்ப்பார். வரை சிறப்பான முறையில் இங்கு தாயும் தந்தை தாளத்தை சேர்ப்பார் அருமை சகோதரர் சிவகுமார் அவர்கள் தாளத்தை சேர்ப்பார். கொடுத்திருக்கும் நமது அம்மன்குறிச்சியை சேர்ந்த S V S groups Sri Muthumariamman சீன்கம்பெனி உரிமை எஸ் வெள்ளச்சாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அதற்கும் அடுத்தபடியாக சிறப்பான முறையில் இந்த நாடகத்திற்கு ஒளி அண்ட் ஒளி அமைப்பு சிறப்பான முறையில் அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது குறும்பலூரை சேர்ந்த ஏபிஎஸ் சவுண்ட் சர்வீஸ். நீங்க நீங்க பாட்டு போட்ட நீங்க பாட்டு போட்ட நீங்க ஆட்டத்தை பாத்தீங்களா? உங்க அத்தனை பேருக்கு நன்றி தலைவா. சூப்பர் சூப்பர் அருமையா வண்டி ஓட்டுற, சூப்பரா வண்டி ஓட்டுற, உன்னுடைய வாகன ஓட்டுநர் திறமையை பாராட்டி எங்கள் காவல்துறை சார்பா உனக்கு பாலமுருகனுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு தரம்டா.
ஓட்டுற ஓட்டுற ம் ஓஹோ சரி.
வண்டியெல்லாம் சூப்பரா ஓட்டுவேன் சார், ஆனா என்கிட்ட பிடிச்சா போலீஸ் பிடிக்கணும்னு இருக்காரு.
ஆ சூப்பரா.
இதுல என்ன தெரியுமா ஒரு சம்பவம்?
ஆ
வண்டி ஓட்டும் போது பொறுமையா வண்டியை ஓட்டிட்டு போனா எந்த பிரச்சனையுமே கிடையாது. நன்றி, சூப்பர் அண்ணா, உனக்கு நன்றி நன்றி. ஆயிடுச்சு. சிறப்பான முறையில் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கும் நாடக ஆயிடுச்சு. சிறப்பான முறையில் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கும் நாடக அமைப்பாளர். இந்த நாடகம் மட்டுமல்ல வேற எந்த நாடக அமைப்பாளர், இந்த நாடகம் மட்டுமல்ல வேற எந்த நாடகங்களாக இருந்தாலும் சிறந்த நடிகர்களையும் சிறந்த ஒரு இசை மரியாதைக்கும் பாசக்குரிய அருமையினார் கூப்பிட்ட குரல் கூடி வரும் நல்லவர் வல்லவர் நாணயம் உள்ளவர். இந்த நாடகம் மட்டுமல்ல எந்த நாடகங்களாக இருந்தாலும் சிறந்த நடிகர்களையும் கைத்தற்றியலோ இல்லையோ யூடியூப் சேனல் வழியாக வெளிநாட்டில் உள்ள ரசிகர்கள்லாம் நம்ம ஊர் நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு எல்லாரும் சார்பாக கை தட்டிருங்க. நன்றி தலைவா. உட்காருங்க உட்காருங்க, முன்னாடி வந்து உட்காருங்க. குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் தெய்வம் அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே,
தாயே மாகாளி திரிசூலியே, மாகாளி திரிசூலியே,
மாகாளி திரு மேல் மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே.
மாகாளி திரிசூலியே,
தயவு செய்து நமது ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பையா கோவிலுக்குள் கைலி கட்டி வரவோ போதை போட்டு வரவோ யாருக்கும் அனுமதி இல்லை. மற்றும் கோவிலுக்கு வரும் அன்பர்கள் காலனியை ரோட்டோரம் விட்டு வரவும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு கோவில் நிர்வாக பூசாரிகள் மீண்டும் ஒருமுறை அறிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து நமது வள்ளி தெய்வானை சமேத சுப்பையா கோவிலுக்குள் வரும் பக்தர்கள் கைலி கட்டியோ மது அருந்தியோ தயவு செய்து யாரும் வராதீர்கள். அதே போல கோவிலுக்குள் வரும்பொழுது காலனியை ரோட்டோரம் விட்டு வருமாறு அன்புடன் விழா குழுவினர்கள் கோவில் பூசாரிகள் சார்பாக நிர்வாக பூசாரிகள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆமாம், தயவு செய்து மழை விட்டுருச்சு, எல்லாருமே உட்காருங்க. ஆத்தாலாம் உட்காருங்க, மழையெல்லாம் வராது. ஆமாம், காலையில் கண்டிப்பாக நம்ம ஊருக்கு மழை வரும், ஏன்னா கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. இந்த பிள்ளையெல்லாம் வச்சுட்டு நிற்கிறீங்க, உட்காருங்க, மழை வராதுண்ணே, உட்காருங்க. மழை பெய்யுதுன்னா அண்ணே அவங்கள அங்கிட்டு உட்கார சொல்கிறேன். அந்த பாருங்க, அந்த தகடு போட்டிருக்காங்களோ அந்த இடத்துல உட்காருங்க. பின்னாடி உள்ளவங்களுக்கு மறைக்கும். ஐயா பெரியவர்கள்லாம் தயவுசெய்து பின்னாடி உள்ளவங்களுக்கு மறைக்குது, அப்படியே ஓரமாக உட்காருங்க. நாடகம் சிறப்பான ஒரு நாடகம், சிறந்த நடிகர்களை கொண்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அமைதியான முறையில் நீங்கள் உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா விடிகிற வரை இந்த நடக்கும் போது உங்க வீட்டு குடும்ப கதை, நீங்க குடும்ப கதை பேசக்கூடாது.
உலக பேசக்கூடாது. ஹலோ, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி. பெத்தெடுத்தவ யாரு, அழகு பேரு வச்சது யாரு, தத்தெடுத்தவ யாரு, இப்ப தத்தளிப்பது யாரு? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி.
அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவில் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா. அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவில் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா. எல்லோரும் இங்கே மயக்கத்திலே எப்போது வாழ்வோம் கலக்கத்திலே, எல்லோரும் இங்கே மயக்கத்திலே எப்போது வாழ்வோம் கலக்கத்திலே. பையனாச்சு பெருமழையாச்சு அட போட, உலகம் கிடக்குது கிடக்குது உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி. நான் உண்மையில மெழுகுவர்த்தி போடவோ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி. பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எரிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டி. பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எரிவாரே எச்சில் இல்லை குப்பை தொட்டி. எல்தாயும் அங்கு பச்சை இல்லை நான் அன்று அங்கு எச்சில் இல்லை, எல்தாயும் அங்கு பச்சை இல்லை நான் அன்று அங்கு எச்சில் இல்லை. ஒரு பொழுது இது விடியாதா அட போடா, உலகம் கிடக்குது கிடக்குது உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி. நான் உண்மையில மெழுகுவர்த்தி போடவோ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி. தத்தெடுத்தவன் யாரு, அழகு பேரு வச்சது யாரு, தத்தெடுத்தவன் யாரு, இப்ப தத்தளிப்பது யாரு? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவர்த்தி. ஆத்தாடி
ஹலோ ஹலோ, நான் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கண்ணு கூசுது, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. இது கட்ட பழக்க கண்ணு கூசுது.
ம், கண்ணை கூசுற மாதிரி பண்ணாதீங்க தம்பி.
கண்ணு கூசுற மாதிரி என்ன பண்ணாதீங்க.
என்னம்மா?
நல்லா இருக்கீங்களாப்பா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
என்ன உங்க முகமெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிய பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? தெரியலையே.
இல்லையா?
சரி இருக்கட்டும். நாலு பேரும் நல்லா இருக்கிய.
ஆ நல்லா இருக்கு.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆமா கேளுமா கேளுமா.
அண்ணப்பா ஒளி என் ஒளி பெருக்கானே, நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க இன்னும் கொஞ்சம் கூட ஏத்தி விடுங்க, நான் கோச்சுக்க மாட்டேன். பேசாம இராம்பா. நீங்க கொஞ்சம் ஏத்தி விடுத்தானே நான் கோச்சுக்கிறலாம் மாட்டேன். ஹலோ ஹலோ, ஆ நல்லா இருக்கு, அதனால அப்படியே விட்டுறேன். அதனால நான் இல்ல இருக்கட்டும்.
ஹலோ
அண்ணா நல்லா இருக்கீல்ல?
நல்லா இருக்கு.
வந்தமா வந்த வேலையை பார்த்தோமா, போனோமா, போயிடுவோமா?
ஆ சோழியை பா வந்த சோழியை பார்த்துட்டு போகணும்.
போமா வேணாமா?
ம்
சரி இருக்கட்டும், அதனால போயிடுவோமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி,
கற்கண்டனே கையில் வந்த கடுத்து மேலடி
ஓஞ்சே பொண்ணே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சே பொண்ணே நடி, உன்னை காணாத பொழுது நில
கண்ணை மகோ நேரத்தில் காதல் கொண்ட லடு கற்கண்டு நீ கையில் வந்த கடுத்து மேலடி
மொள மொளக்கும் வாழையில இடும்
உயிடப்புக்கு ஆகாதடி
வண்ணம் கொண்ட நட்சத்திரம்
ஆகாதடி
என்ன சொல்லி நான் பாட எது மோனியானது, என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசப் அடி சிரிக்கும் சிங்காரியே
நூறு ரூபாய்க்கு செல்லர கொடு
மாங்கனியே உன் கண்ணத்தை பறிக்க விடு, நீ நிமிர நில கொள்ளாஞ்சேன் அந்த நினைப்புல கைய பேசையே
கண்ணை மகோ நேரத்தில் காதல் கொண்டு நடி
மரம் தேடி ஊரு ஊரா
பார்க்காத பொண்ணும் இல்ல
வர போல நான் கிடைச்சேன்,
உன்னை போல யாரும் இல்ல
ஊரெல்லாம் பார்க்கும்படி
கல்யாணம் பண்ணிக்கல
நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க.
தாப்பால போட்டுக்கலாம்.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நான் நடி. நீங்க பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிச்ச நடி. நீ நிமுற நல்ல குழந்தை, அந்த நினைப்புல கையப்ப.
கண்ணை மகா நேரத்துல காதல் கொண்டு நடி.
ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சா?
ஒரு பாட்டிலு.
முடிஞ்சா? டான்ஸுக்கு நல்லா இல்லையா? டான்ஸ் நல்லா இல்லைங்கிறியா? நீ எந்திரிச்சு நாடகம் பார்க்காத, வீட்டுக்கு போ. எந்திரிச்சு போ நீ வீட்டுக்கு. ஆளை முகரையும் பாரு. உன்னை பொண்ணு பார்க்க வர சொன்னேன்,
ஏன் அவர் ஒரு முகரை உனக்கு பிடிக்கலையா?
பேசாம உட்கார், இல்லாட்டி பிடிச்சி சுண்ணாத் பண்ணி விட்டுருவேன்.
எது
ஆளுகளை பாரியா,
பயமா அத்தா என்னமோ பண்ணி விட்டுருவேன்.
குத்து டான்ஸா?
நீ கையில் கத்தி இல்லை, அருவா இல்லை, வாய் மட்டும்தான் வச்சிருக்க, எப்படி பண்ணுவேன்?
முழங்கால் இருக்குட்டாடி, பயப்பட மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அதனால அடுத்த பாட்டு போடுவோமா?
போடு.
குத்து டான்ஸ் போட சொல்றாங்க, யாரே பிடிச்சி?
ம்
நீ என்ன டபிள்யூ டபிள்யூ பார்க்க வந்தியா, நாடகத்துக்கு வந்தியா? எனக்கார தெரியல. சரி சரி, நீ ஏதோ ஃபுல் ஃபார்ம்ல இருப்பன்னு நினைக்கிறேன். தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே,
ஏதல்லானே தாமரப்பூ மாமா தள்ளாடு தள்ளியில,
தாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க மேலும் கொட்டிய தன்னா.
தாமரப்பூ மாமா தள்ளாடு தள்ளியில,
கொட்டுற பண்ணியில நானும் உனக்கு கொடை,
குடையா மாறட்டுமா?
உங்க வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு. ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க உள்ள தட்டையா. கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு வெள்ளக்காயேத்தட்டுமா, விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சு நெசமா சொல்லட்டும்.
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு வெள்ளத்தாயே தட்டுமா, விடியற வரைக்கும் மடியில சாஞ்சு நெசமா சொல்லட்டுமா? என் மாமே தரணும் சீரு, ரெண்டு மாங்கா தட்டு தோடு, நான் சிரிக்கிற தங்க தேரு, உங்க தேவை என்ன கூறு? வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். ஏத்து
ஏதல்லாரே தாமரப்பு மாமா தள்ளாடோ தள்ளீல.
எனக்கு இது கொடுக்கல டாடி, கொஞ்சம் இழுத்து.
ஏன் படிக்கல? அப்படியா? ஆ ஆ
யாரையப்பா போடுற?
வாங்க வாங்க வாங்கிக்கத்தா, ஒன்றும் செய்ய மாட்டார்.
நான் சாமி ஆட மாட்டேன் பாப்பா, நீ வேற பயமுறுத்தாத. நான் சாமி ஆட மாட்டேன். அந்த பையன் தான்ப்பா சொன்னாரு, சாமி ஆடிட்டு கருப்பசாமி வர சொன்னாரு.
ஓகே, உன் காதில் என்ன சொல்லுச்சு அந்த பையன், அதை சொல்லு.
ஆ சரி சரி. சாமி ஆடி கருப்பசாமி,
சாமியாடி.
சாமி ஆடி கருப்பையாவா? சாமி ஆடி கருப்பையா சொல்லணுமா?
ஆ சொல்லு.
எப்பா எனக்கு தென்ன நாடகம் இருக்குது, துண்டை வலிக்குது. உனக்கு கேட்கலையா? காதல ஆபரேஷன் பண்ணிருக்கா? ஐயம்மே, சாமி ஆடி கருப்பையா எங்கப்பா இருக்கீங்க?
ஆ ஏத்தா, ஏம்மா தொண்டை வலிக்கிற அளவுக்கு யார் உன்னை என்ன பண்ணது?
யாருப்பா அது? அது இந்த பையன் தானா? துண்டை வலிக்கிற அளவுக்குலாம் யாரும் எதுவும் பண்ணல, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. துண்டு வேணுமா? நான் நல்ல புள்ள, நான் ரொம்ப ரொம்ப நல்ல புள்ள தம்பி, பனியன் போட்டிருக்கிறவரு. அதனால வாயை கிளறாம பேசாம உட்காரு. உன்னைய விட நான் ரொம்ப ரொம்ப நல்ல புள்ள. ஆ பேசாம உட்கார்ற சொல்லிட்டேன். அதனால டாடி கொஞ்சம் இழுத்து போடுவோமா?
ஆமாம். ஆ
நான் அதிலேயே போக மாட்டேன், வேற மாதிரி போவோமா?
வேற எதில் போக போற? ஆ சரி.
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகம்மா அம்மா எம்மா அம்மா.
யாரு?
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகம்மா அம்மா எம்மா அம்மா.
ஆமா.
உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள மாமா நெஞ்சுக்குள்ள சின்ன நெஞ்சுக்குள்ள இந்த நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே அம்மா. பொண்ண நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே அம்மா.
எல்லாரும் எங்க போறீங்க? ஏ இது மலை இல்லப்பா, மலையோட குஞ்சு.
ம், உனக்கு அதான் பிடிக்குமே, நனையிறதுக்கு நனையிறதுக்கு பிடிக்குமேன்னு.
இல்ல மலை குஞ்சு. ஆ, நனையிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்,
இப்ப டென்ட் போட்டிருக்காங்க, போய் அங்க உட்காருங்கப்பா. பத்தாதாவது அப்படி உட்காந்து நாடாம் பாருப்பா, இங்க உட்காந்து பாருவா. நான்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், நீ பெசாட்டுக்கு வந்து உட்காந்து நாடாம் பாரு. ஏ என்னப்பா எல்லாம் காஞ்ச மாடு கம்பத்துல போறேன் புரியுங்க. என்னப்பா நான் ரொம்ப தன்னடக்கமான பொம்பளை.
இந்த அந்த பேப்பர் அந்த பேப்பர் வாங்கி காசை வாங்கி
பெருமாளோட மாமாலாம் கொடுக்கல, அவர் தான் கொடுத்தாரு. அவரைத்தான் சொல்லணும். என்னை பாராட்டி பெருமாள் அன்னார் அவர்கள் ஐம்பது செல்வங்கள் அன்பளித்துள்ளார். அன்பளித்த அன்புலத்திற்கென சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. ஐயோ இதுல என்னமோ எழுதியிருக்குதே, இது என்னமோ எழுதி
படி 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 படி.
குறும்பாவா? என்னப்பா குறும்பலூரா?
ஆ,
இல்லவே காணா.
குறும்பலூர் ஊர் பேர் குறும்பலூர்.
சரி சரி, இங்கிலீஷ்ல தான் ஒட்டெழுத்துல எழுதுவாங்க. குறும்பலூர் காய்கறி கடை உரிமையாளர் திருப்பதி. குறும்பலூர் காய்கறி கடை உரிமையாளர் திருப்பதி அன்னார் அவர்கள் என்னை பாராட்டி ஐநூறு செல்வங்கள் அன்பளித்துள்ளார். அன்பளித்த அன்புலத்திற்கு என சர்வம் நாங்கள் சார்ந்த கலை குழுவின் சர்வம் மனமார்ந்த நன்றி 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 நன்றி. ஆ கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா என் மாமா.
ஏம்மா
கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா என் மாமா. எங்க அண்ணே வந்தா ஏவி அண்ணே வந்தா இந்த அண்ணே வந்தா அஞ்சிறிய மாமா. என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா. எங்க அண்ணே வந்தா அஞ்சிறிய மாமா.
அல்ல
என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன. மழை வந்துட்டு போகுது போயா.
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா என் மாமா. சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா என் மாமா. என்ன இக்கரையில் மாமா இக்கரையில் என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? பெண்ணையா அடிச்சன்னு நான் நெத்தி அடிதானையா சொல்லி அடிப்பேனையா.
சொல்லி அடி பேனடி அடிச்சனல் அழைத்து அடிதானடி.
Hello
இந்த பாவடைக்கு இவ்வளவு ரசிகரா, இந்த மலையிலேயும் இவ்வளவு ரசிகரா.
ஹாய் அம்மா.
மழை பெய்யுதானே? சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அமைதி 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 அமைதி, சைலன்ஸ். யாரும் சத்தம் போடக்கூடாது. ஆமா, கொஞ்சம் நவுந்து உட்காருங்க அண்ணே, கொஞ்சம் நவுந்து உட்காருங்க. கலையரங்கத்தை குத்தகை எடுத்த மாதிரியே உட்காந்துக்கிறது. கொஞ்சம் நவுந்து உட்காரு, பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியணும்ல. ஏதோ ஒரு கான குரல்,
ஆ
குரல் என்றால் குரல்,
குரல் என்றால்
அப்படி ஒரு குரல், அப்படி ஒரு குரல்.
அடடடட.
அந்த திருக்குறளுக்கு சொந்தக்காரர் யார்?
ஓ அடடடட.
அந்த திருக்குறளுக்கு சொந்தக்காரர் யார்?
ஓ திருக்குறள்.
குரல்னாவே நமக்கு தெரிஞ்ச திரு யார் பாது? அமைதி அமைதி. நம்ம ஏதோ கார்த்திகைக்கு மாலை போட்டுட்டோம், அதனால இந்த பிரச்சனை இல்லை.
hello hello hello
Hello hello hello.
யார் யாரு?
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான்.
கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டிசைப்பான்.
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் இவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும்.
பார்த்ததில்லை இவள் ஒரு
இவள் ஒருத்தியதால் நல்ல அழகு என்பே, நல்ல அழகு என்பே,
நான் கேட்டதில்லை இவள் வார்த்தையை தான்
ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
நான் பார்த்ததில்லை இவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பே, நல்ல அழகி என்பே.
ஏய், பார்த்ததில்ல பார்த்ததில்லன்னு சொல்லிட்டியே,
பிகர்ரா சூப்பர் பிகர்ரா.
கரண்ட் போயிருச்சுடா.
பிகரா
அங்க லைட்டா ஆஃப் பண்ணிட்டாங்க.
இது என்னையா உள்பாவடை கட்டிட்டு வந்திருக்கிற?
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா, ஓடாத ரயிலே வா, ஒழுகாத மலையே வா, வா வா வா, மின்னலை கணித்து விட்டு நக்கி வா.
ஏய் சாமியே சரணமையப்பா, ஒட்டு மசர வச்சுட்டு வந்திருக்கிற, நீ வேற கடை அக்கிப்படுவ ஒரேதான் ஆளை முகரை பாரு. இது என்னையா பாவாடையை கட்டிட்டு வந்திருக்கிற?
கோகிலா, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ண காத்திருக்கேன்.
நான் தான் நீ ஒரு ஆடி புடுக்க வேணாம், செவனே நின்னு உள்ள நல்ல பாம்பு பூத்த மாதிரி
அழகிடி அழகி. இது அந்த கரண்ட் கிட்ட ஒயர் கிட்ட நீ வந்தாவே எனக்கு மழை தான் பெய்யுது போ.
நாங்க நடத்திடுவோம். ஆஹ் அவ்வளவுதான், பவுடர் போட்டாச்சு, அவ்வளவுதான் நடத்திடுவோம்.
இது வந்தாவே எனக்கு மழை தான் பெய்யுது. எனக்கு ராசியே கிடையாது.
நங்காத முண்டை தரல போ.
ஆனா பட்டைய மட்டும் நல்லா போட்டிருக்கேன். ஓரமா ஒரு அடிச்சு மண்டா பொழந்துட்டு என்ன ரொம்ப பேசிக்கிட்டு நான் ஏற ரவுடி.
சரிங்க, இங்க வாங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்ன அட எங்க
ஆம்பளைகளுக்கு அந்த உரிமை இல்லையா? அந்த உரிமை யாரும் கொடுக்கவில்லையா? நீ ஏன் எங்களிடம் உரிமை கொடுக்கிறாய்? நானே எடுத்து கட்டிக்கொள்வேன். இது போன்ற உள்பாவடையை
ஐயோ, நீ அந்த சேலையும் உள்பாடை கட்ட கூடாதியா?
ஏன் உள்பாவடை கட்டக்கூடாது?
என்ன
முதல்ல
மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க.
என்ன மழை ஏ முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சூடு. இந்த இடத்துல பாட்டு நல்ல பாட்டா போட்டுருவோமா? கரு காலில் சலங்கை கட்டி காலில் சலங்கை கட்டி உன் கண்ணை ரெண்ட உருட்டிக்கிட்டு வராரு கருப்பர் வராரு
வாராரு கருவே வாராரு,
வராரு கருப்பர் வராரு.
ஏ வாராரு கருவே வாராரு,
அந்த கண்ணை ரெண்ட உருட்டிக்கிட்டு காலில் சலங்கை கட்டிக்கிட்டு.
வரைஞ்ச கட்டே கர கஜ துங்க விட்டு
அண்ணே நம்ம எவ்வளோ எவ்வளோ நேரம் மைக் செட்டு ஜாமா மைக் செட்டு ஜாமா பாவம் அவங்களோட தொழில்.
மூடுப்பா மூடுப்பா மூ.
அண்ணே அதை கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணுங்க தயவு செய்து. மழை ஆமாம் நம்ம மண்டபத்தில் போய் தங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேண்டாம், கல்யாண மண்டபம் இருக்கு, எல்லாரும் போய்.